மலையனூரோ அம்மா உனக்கு 51 தேசங்களும் அம்மா என் தாயே மலையனூரா அம்மா அந்த மல்லாந்து படுத்திருக்கும் என் பெரியாயி வாரும் அம்மா. என் தாயே ஈஸ்வரியே உனக்கு சரணோ சரணம் அம்மா. அந்த ஆதியாய் ஜோதியாய் நின்றிடும் என் தாயே அங்காளம்மா. அம்மா நான் பாடியே நான் அழைச்சா அம்மா இந்த பக்கத்தோடு வந்து நில்லு. அம்மா உனக்கு எச்சி தெரிக்குதுன்னு அம்மா நீ எட்ட ஓடி நின்னுறாதே. அம்மா உனக்கு தீட்டு கலக்குதுன்னு அம்மா என் தாயே தூரம் ஓடி நின்னுறாதே. அம்மா இந்த அழகான சின்ன திருப்பதியிலே அம்மா அந்த வீட்டிற்கும் என் ஆதியான அங்காள பரமேஸ்வரி அந்த வேப்ப மரத்தடியிலே அமர்ந்திருக்கும் என் தாயே அங்காளம்மா. அந்த ஓலை குடிசையிலே அந்த உத்தமியா பேர் படைத்த என் தாயே அங்காளம்மா. அம்மா அவ சடையா சடவிரிச்சி அந்த சாம்பலிலே பள்ளி கொண்டே என் தாயே அங்காளம்மா. அந்த கோவிந்தா என்றழைக்க அந்த கோபால தங்கையானாய் அம்மா உனக்கு ஏந்தினா கவ்வாரோ அம்மா உனக்கு எடுத்து வந்தா ரணசூலோ அந்த ரணசூலோ கையில் எடுத்து அந்த மலையனூரே ஆலத்தா அம்மா அதுக்கு பெண்ணா பிறந்தாயோ. ஓம் சக்தினி என் தாயே ஈஸ்வரியே அந்த சுடலையிலே நின்னிருக்கும் என் மையான காளியம்மா அவ ஆக்கரிச்சி மண்டியிட்டா அம்மா இன்னைக்கு ஆட்டுக்கடா காவு கொண்டு அந்த பணம் போற வீதியெல்லாம் அம்மா என் தாயே முளம் போட்டு அளந்தவரே அந்த மண்டவோடு அந்த மாலையிட்ட என் தாய் மகமாயி அம்மா அன்னைக்கு வாரும் அம்மா இந்த புறம்.